Hi hello, welcome to my new video. இது நம்மளோட ஜூலியட்டு தான். ஜூலியட் வந்து நம்மளுக்கு ஃப்ளாட்டிங் லீஃப் பெருசாக வரும்போதுலேருந்தே பட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கேயும் பட்டு இருக்குது, இங்கேயும் ஒரு பட்டு இருக்குது. நிறைய பட்டு வந்துகிட்டே இருக்குது. இன்னும் நமக்கு ஒத்த ஸ்டாண்டிங் லீஃப் கூட வரல, அதுக்குள்ளேயே பட்டு கொடுத்தது ஜூலியட்டு. சூப்பரான ஒரு ஷேடு இது. இதோட கலர் காம்பினேஷன் தான் இதோட ஸ்பெஷலே. சூப்பராக இருக்கும். இது ஒரு சூப்பரான வியட்நாம் வெரைட்டி. ஆனால் செம்மையாக ஃப்ளவர் ஆகுது. இந்த கையில் மலர வைக்கும்போது அங்கங்கே கொட்டிடுது. நான் முன்ன ஆக்டோபஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி கூட சேல் கொடுத்துருந்தேன். அதே மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன் தான் இது. சூப்பரான கலர் காம்பினேஷன். ஆக்சுவலி இது நேரில் பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்குது. பட் வந்து நம்ம கேமராவில் எடுக்கும்போது அந்த அழகு உண்மையிலே கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு க்ரீன், பிங்க்கு, எல்லோ எல்லாம் மிக்ஸான ஒரு ஷேடு ஜூலியட்டு. சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நிறைய ஃபுல்லாக பட்டும் வருது நிறுத்தாமல். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. இதோட டியூபர்ஸ் வந்து நிறைய பேர் என்னை கேட்டிருந்தாங்க நான் லாஸ்ட் டைம் ஒரு சேல் போட்டிருக்கும்போது. ஸோ வந்து இதோட டியூபர்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். சீக்கிரமாக சேல் கொண்டு வந்துடுவேன். ஸோ நெக்ஸ்ட் வீக்லேயோ இல்லை அதுக்கு கம்மிங் சண்டேக்கு மேலேயோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வேண்டவங்கெல்லாம் அதில் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கேட்டால் நம்மளோட ஜூலியட்டோட டியூபர்ஸ் கிடைக்காது. ரொம்ப சூப்பராக இருக்குது. சைட்லேருந்து நான் இப்படி காட்டுறேன். இப்போ வந்து கொஞ்சம் தெரியும்னு நினைக்கிறேன் அந்த பிங்க் ஷேடெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி இது வந்து ஃப்ளாட்டிங் லீஃபோட வந்திருக்கிற பட்டு தான். அப்போவே இவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் நம்மளுக்கு நல்ல ஸ்டாண்டிங் லீஃப் வந்து பிளான்ட் மெச்சூர் ஆகும்போது சூப்பரான ஃப்ளவர் வரும். இன்றைக்கி நம்மளோட கொஹின்சோனில் சூப்பரான ஒரு ஃப்ளவர் வந்திருக்கு. கொஹின்சோனோட பிளான்ஸும் எனக்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க. நான் கொஞ்சம் பிளான்ஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ளவர் வந்தோடனே கண்டிப்பாக கொடுக்குறேன். இது ஒரு மல்டி பெட்டல் வெரைட்டி. இது எனக்கு இந்த பிளான்ட்டில் வந்திருக்கிற ஃபஸ்ட்டு ஃப்ளவர் தான். வளர வளர பெருசாக வரும். அதே மாதிரி நம்மளோட ரச்சமீஜன் சூப்பராக இருக்குது. லாஸ்ட் டைம் நம்ம இதை சேல் போட்டிருந்தோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து first day flower, that means female flower தான். இதோட கலர் வந்து எப்படி ஃபோனில் எடுத்தாலும் கொண்டு வர முடியல. Because உங்களுக்கு இப்போ பார்க்கும்போது ஒரு பர்பிளிஷான ஒரு ஷேடு தோணும், பிங்கு கலந்த மாதிரி. இல்லை ஒரு ப்ளூயிஷ் தான் இதில் வந்து அதிகமாக இருக்கும். உண்மையிலே இந்த ஃப்ளவர் மட்டும் நம்ம வந்து இதோட அழகு பார்க்கணுன்னா நேரில் தான் பார்க்கணும். ஒரு 5 நிமிஷம் நின்று பார்க்கவே செய்வோம், அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து male flower, second day flower. இது சூப்பராக இருக்குது. நல்ல ப்ளூமிங் வெரைட்டி. பட் அப்படியே ஃபுல்லாக கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். இங்கேயும் இருக்குது, சூப்பராக இருக்குது.
அதே மாதிரி நம்மளோட ஜம்போவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா குட்டியாக ஃப்ளாட்டிங் லீஃப்லேயே வந்து எனக்கு வந்து பட்டு வந்தது. அதோடய ஃப்ளவரும் அதனாலவே சின்னதாகவே இருக்குது. சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த வெரைட்டி நிறைய பெட்டல்ஸ் இருக்கும். பட் வந்து இது குட்டி ஃப்ளவர் ஆக்சுவலி. இங்கேயும் பட்டு இருக்குது. அதே மாதிரி நம்மளோட நந்தாலேயும் வந்து பட்டு வந்திருக்கு. அதே மாதிரி பிங்கயன் அப்படின்னு நம்ம ஒரு வெரைட்டியை வந்து சேல் கொடுத்துருந்தோம். அதுலேயுமே வந்து பட்டு வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி நம்மளோட ஹசாபாதின் இதுலேயும் வந்து இது தேர்ட் டே ஃப்ளவர். இது இதோட கலரும் சூப்பராக இருக்கும். ஒரு ஆரஞ்சு அண்ட் எல்லோ மிக்சடான ஒரு ஸ்பெஷலான ஷேடு இது. சூப்பரான ஒரு வெரைட்டி ஹசாபாதின். நம்மளோட டேசல்லையும் இன்றைக்கி ஃப்ளவர் இருக்குது. சூப்பரான ஒரு ஃப்ளவர் வந்திருக்கு. டெய்லியுமே நம்மளுக்கு ஃப்ளவர்ஸ் கொடுக்குது இந்த டேசலில். நம்மளோட டீனாலேயும் ஃப்ளவர் இருக்குது. அதே மாதிரி எல்லோ ஒயிட் இன்னசென்ஸ் இதோட பிளான்ஸ் நம்ம இப்போ சேல் கொடுத்துருந்தோம். இதுலேயும் ஃப்ளவர் இருக்குது. இது டெய்லி ஃப்ளவர் வைக்கிற ஒரு வெரைட்டி தான். நம்மளோட வைகா இன்றைக்கி தனியாக அழகாக மலர்ந்து நிற்குது. இது ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டி தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெகுலராக ஃப்ளவர்ஸ் இருக்கும். பட்டு கண்டினியூஸாக வந்துகிட்டே தான் இருக்கும். இதில் நிற்காமல் பட்டு வந்துட்டுருக்கும். நம்மளோட ஒயிட் மிராக்கிள் இதுலேயும் வந்து ஒரு பட்டு வந்திருக்கு இப்போது. நம்மளோட இந்துலேகா இன்னும் ஹால் விழுவலை. ஆனால் வெளியில் பெட்டல்ஸ் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நம்ம இதை வந்து மலர வைக்கலான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இது வந்து காஞ்சு கொட்டி போயிடும். நீங்கள் மலர வைக்கும்போது ரெண்டு கையிலே மலர வைங்க. இதை மலர வச்சுட்டு காட்டுறேன், வேணா கொட்டிடும். பாருங்கள், நம்மளோட இந்துலேகா ஹால் விழுவுறதுக்கு கொஞ்சம் ஒரு நாள் முன்னாடியே நான் இதை இப்போ மலர வச்சேன். வேறு ஒன்றும் இல்லை, மழை தண்ணி விழுவுறதுனால தான். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதோட அழகு என்ன அப்படின்னா இதோட அந்த லைட் பிங்க் ஷேடும் அந்த சென்டர் போர்ஷனில் இருக்கிற அந்த சீட் போர்டோட க்ரீனும் அந்த கலர் காம்பினேஷன் சேர்ந்து ஒரு அழகான ஒரு லுக் இருக்குது இந்த இந்துலேகாக்கு. ரொம்ப செம்மையாக இருக்குது. ஆனால் ஃப்ளவரிங் கெப்பாசிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களே பாருங்கள். இது எல்லாமே இதோட பட்டு தான். இங்கேயும் இருக்குது. இப்போ இந்துலேகா வந்து என்ன நிறைய பேர் கேட்குறாங்க. பட் வந்து இந்துலேகா இப்போ ஃப்ளவரிங்கில் இருக்குது. ரெண்டு பிளான்ட்ஸுமே வந்து ஃப்ளவரிங்கில் இருக்குது. ஸோ அதனால இப்போ கொடுக்க முடியல. எல்லோரும் புரிஞ்சுக்கோங்க. பிளான்ட் வந்து நம்ம டியூபர் சேல் போடும்போது ஃப்ளவர் பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அது எப்போ வரும் எப்போ வரும்னு என்னை கேட்டுட்ருப்பாங்க. அது வந்து எப்போ வரும்னு நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏன்னா ஃப்ளவர் ஆகிட்டே இருக்கும். அதுவே பிளான்ட் ஸ்லீப் ஆனால் தான் உங்களுக்கு டியூபர் கிடைக்கும். இல்லைனா வேறு யாராவது அந்த டியூபர்ஸை சேல் கொடுக்கும்போது நம்ம வாங்கி உங்களுக்கு ரீசேல் போட்டு கொடுத்தா தான். இல்லை என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு இருந்தால் அவங்களோட டியூபர்ஸையும் நான் சேல் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி வந்து ஏதாவது கிடைச்சாதான். அதெல்லாம் ரேராக தான் கிடைக்கும். ஸோ ஏதாவது ஃப்ளவர்ஸ் பிடிச்சிருந்தா வெயிட் பண்ணாமல் நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கேட்டால் கிடைக்காது.
இந்துலேகா வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் மழையில் கொட்டி போயிடும் நம்மளுக்கு. ஃப்ளவர்ஸ் எல்லாம் இப்போல்லாம் ஒரு 2-3 நாள் கூட தாங்க மாட்டேங்குது, மழை ரொம்ப பெய்யுது. இது நம்மளோட டோரா தான். டோரா பாருங்கள், டோராவும் இந்துலேகாவும் இங்கே ஒரு காம்படிஷனில் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் காம்பீட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க யார் அதிகமாக பட்டு வைக்கிறதுன்னு. இதில் பாருங்கள் அவ்வளோ பட்டு இருக்குது. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் வந்துடும் இந்த வெரைட்டி வேணும்னு. இது டோரா தான். இதுவும் இப்போ வந்து சேல் இல்லை. லாஸ்ட் டைம் நான் நிறைய சேல் கொடுத்துருந்தேன். அப்போ நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பட்டு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பரான ஒரு ஃப்ளவரிங் வெரைட்டி தான் டோரா. பாருங்கள் அப்படி பட்டு வந்திருக்கு. கிட்டத்தட்ட 8-9 பட்டு இருக்குது ஒரே டப்பில். ஆனால் இன்னும் இதில் வந்து ஸ்டாண்டிங் லீஃபே சரியாக வரல. அதுதான் இதில் ரொம்ப அதிசயமே. இந்த இடத்துக்கு வந்தாலே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி ஸ்மெல்லும் அவ்வளோ அருமையாக இருக்குது இங்கே வந்தாலே. ஏன்னா ஃப்ளவர்ஸோட அந்த ஒரு தாமரை பூவோட ஸ்மெல்லு ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே நம்மளோட அஃபெக்ஷன் பாருங்கள், அஃபெக்ஷனும் இந்த காம்படிஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாலுமே வந்து பட்டு தான். நல்லா ஃப்ளாட்டிங் லீஃப்லேயுமே பட்டு. இது ஒரு பவுல் வெரைட்டி தான். இதோட டியூபரும் இப்போ இல்லை. நான் இங்கிலீஷ்லேயே கூட சொல்லிடுறேன் மித்த லாங்குவேஜ் பார்க்குறவங்களுக்காக, மித்த லாங்குவேஜ்காரங்களுக்காக. This tuber is not available now. This plant is in flowering condition only. After flowering, the plant will produce tubers. Then I will put a sale video. Then only you can get tubers. Okay. இது இப்போ ஏன் சொன்னேன்னா நிறைய எனக்கு இந்த என்கொயரி வருது, அதனால தான். அதே பேர் நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணுறாங்க லாங்குவேஜ் புரியல அப்படின்ட்டு. இங்கிலீஷ் சப்டைட்டில் போட சொல்லி நான் ட்ரை பண்ணுறேன். எனக்கு டைம் செட் ஆக மாட்டேங்குது. அடுத்த டைம் அஃபெக்ஷனோட டியூபர் வரும்போது கண்டிப்பாக நான் சேல் கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க.
நம்மளோட எல்லோ ஸ்னோஃப்ளேக், ஒயிட் ஸ்னோஃப்ளேக் உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். இப்போ தான் வந்து இந்த பிளான்ட் நல்லா டெவலப் ஆகுது. இது இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருச்சுன்னா நான் சேல் கொடுக்குறேன். சூப்பராக இருக்கும். எல்லோ ஸ்னோஃப்ளேக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ஃப்ளவரு. அதே மாதிரி நம்மளோட வாட்டர் பப்பியுமே டெய்லியுமே ஃப்ளவர் ஆகிட்டு இருக்கு. இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டி தான்.
இன்றைக்கி அவ்வளோதான் நம்மளோட ஃப்ளவர்ஸு. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக்கில் ரொம்ப சூப்பரான ஒரு சேல் வீடியோ வருது, எல்லோரும் மறக்காமல் பாருங்கள். புது புது வெரைட்டிஸ் வந்திருக்கு. Okay, thank you, bye bye.